om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில நீ கண்டிப்பா ஜெயிப்ப. உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கும்னு நான் சொன்ன அந்த நாள் இப்பொழுது வந்துடுச்சு. இன்னைக்கு தான் நீ கனவிலும் நினைக்காத அளவுக்கு உன் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நிகழப்போகுது. நீ சற்றும் எதிர்பாராத மாபெரும் வெற்றிய உன் கைகளை நான் கொடுக்க போறேன் என் செல்வமே. எப்பவுமே உன் வாழ்க்கைய நீ கவனமாக கையாள வேண்டிய சூழ்நிலை தான் இருந்திருக்கு. ஆனா இப்போது இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டத்துக்கும் கவனமா ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்ச கடமைகளுக்கும் பரிசாக உன் வாழ்க்கையில அற்புதத்தை நிகழ்த்த வந்திருக்கேன். சில சமயம் பிரச்சனைகளை சரி செய்யணும் நீ எடுத்த முடிவு கூட சரி வராம இன்னும் உனக்கு பிரச்சனையை கொடுத்துருக்கு. மறுபடியும் மறுபடியும் மனவேதனைப்பட்டு கஷ்டப்பட்டிருக்க. இந்த மன வருத்தத்தையும் மனவேதனையும் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக தான் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நல்லது செய்வதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது உனக்கு எதிராக நடக்கும் எந்த விஷயத்தையும் நீ பெருசா நினைச்சு அலட்டிக்காத. எல்லாவற்றையும் கவனமாக கடந்து போய்கிட்டே இரு. இன்னைக்கு உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே இனி வரும் காலத்தை உனக்கான வாழ்க்கையாக, சரியான வாழ்க்கையாக மாற்றுவதற்கான விஷயமாக இருக்கும். உனக்கு வேணும்னா சில விஷயங்கள் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு புரியாம இருக்கலாம். ஆனா ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்க எனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் காரண காரியத்தோடு தான் உன் வாழ்க்கையில நடத்திக்கிட்டு இருக்கேன்றதை நீ தெரிஞ்சுக்கணும். இந்த murugan காரியத்தில் கண்ணும் கவனமுமாக இருக்கக்கூடிய உன்னை வெற்றியடைய வைக்க போறேன். உன் கவனம் முழுவதுமே உன் கடமையில் மட்டும் இருக்கும்போது நிச்சயமாக உனக்கான வெற்றி கிடைச்சுதானே தீரும். உன்னை சுமக்கும் தாயாகவும் தகப்பனாகவும் தெய்வமாகவும் நான் இருக்கும்போது உன் வாழ்க்கையை நினைச்சு நீ பயப்பட அவசியமே இல்லை. நீ எப்போதுமே என்னுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளதான் இருக்க. அதனால பயப்படாம முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இரு. கூடிய சீக்கிரம் உன் பிரச்சனைகளையெல்லாம் நான் தீர்த்து வச்சிடுறேன். எனக்கு பிரியமான பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் நல்லது செய்ய நான் இருக்கேன். உனக்கு என்றும் என்றென்றும் பாதுகாப்பு அரணாக நான் இருப்பேன் என் செல்வமே. மனித நேயத்தை கடைபிடிச்சு மனிதாபிமானத்தோட உண்மையா நேர்மையா சத்திய நெறிமுறைகளை பின்பற்றி வாழும் உன்னை ஒருபோதும் தோற்க விடமாட்டேன். ஏன்னா நீ தோத்து போனினா உண்மை தோத்து போன மாதிரி. உண்மையா நேர்மையா வாழக்கூடிய நீ தோத்து போறத இந்த உலக மனிதர்கள் பார்க்க கூடாது. அப்புறம் எல்லார் மனசுலையும் ஒரு எண்ணம் வந்துடும், நம்மளும் உண்மையா இருந்தா நேர்மையா இருந்தா கஷ்டப்படுவோம் போல இருக்கு, இந்த உலகம் உண்மைக்கான உலகம் கிடையாது போல இருக்குன்னு எல்லாருமே பொய் பேசுறவங்களா தப்பு செய்யறவங்களா தவறான மனிதர்களாக மாறி விடுவார்கள்.
அதனாலதான் எல்லா மனிதர்களுக்கும் எடுத்துக்காட்டாக உண்மை ஜெயிக்கும், வாய்மை வெல்லும், நல்லவங்க நல்லபடியா வாழ்வாங்கன்றதை நிரூபிக்கும் விதமாக என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்ற வந்திருக்கேன். இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். இத்தனை நாள் உன் வாழ்க்கையில இருந்த கஷ்டமும் நஷ்டமும் பிரச்சனைகளும் துன்பமும் துயரமும் முழுவதுமாக முடிஞ்சு போக போகுது என் செல்வமே. எதுவா இருந்தாலும் என்ன நடந்தாலும் வாழ்க்கையில இருக்கிற எல்லாத்தையும் ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்காம முழுவதுமாக அதை ஏற்றுக்கொள்ள பழகு. உன் வாழ்க்கையையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் பத்தி அதிகமா சிந்திக்காம எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன் நினைச்சு நிம்மதியாக இரு. தூக்கம் இல்லாம தினமும் எதை எதையோ யோசிச்சுக்கிட்டு புரண்டு புரண்டு படுத்து காலையில எந்திரிக்கவே மனசு இல்லாம வேற வழி இல்லாம எந்திரிச்சு வேலை செய்யணுமேன்ற எண்ணத்தோட அதிகமான அழுத்தத்தோட கண் விழிக்கிற. அப்புறம் பார்க்குறவங்கட்டெல்லாம் எரிஞ்சு விழுகிற, கோபப்படுற, வெறுப்படைகிறாய், எரிச்சல் அடைகிறாய். இனிமே அப்படி இல்லாம ஒவ்வொரு நாளும் நிம்மதியா நல்லா தூங்கு. காலையில எந்திரிச்சு உன் வேலைகளை சிறப்பாக புத்துணர்ச்சியோட செய்யு. இந்த அப்பன் முருகனின் ஆசீர்வாதத்தால மகிழ்ச்சியே இல்லாத உன் வாழ்க்கையில இன்னையிலிருந்து உனக்கு விடிவு காலம் பிறக்க போகுது. என் அருளால உன் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைஞ்சதாக ஒரு புது வண்ணத்தோட, ஒரு புது மலர் போல மனத்தோட உனக்கு பிடிச்ச வண்ணமாக மாறப்போகுது. உன்னை அள வச்சு பார்த்தவங்களை எல்லாம் நான் அமைதியா வேடிக்கை பார்க்கறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாயல்லவா? இதோ உன் வாழ்க்கை மூலமாகவே அவர்களுக்கு நான் பதில் சொல்ல போறேன். சரியான நேரங்காலம் வரட்டும்னு தான் நான் இத்தனை நாள் காத்திருந்தேன் என் செல்வமே. இப்போது உன்னை அழுக வச்சு வேடிக்கை பார்த்தவங்களுக்கும் உன்னை கஷ்டப்பட விட்டு ரசிச்சு பார்த்தவங்களுக்கும் உன் வாழ்க்கையின் மூலமாக பதில் சொல்லுவேன். மறுபடியும் மறுபடியும் தப்பு செய்கிறவங்களும் தவறு செய்பவர்களும் கண்டிப்பாக கண்ணீர் சிந்துவார்கள். அவர்களுக்கான அப்படிப்பட்ட சூழ்நிலையை நான் உருவாக்கி இனிமே அவங்க யாரையும் கஷ்டப்படுத்த கூடாதுன்ற பாடத்தை அவர்களுக்கு புரிய வைக்க போறேன். உன்னை இப்போதிருக்கும் இந்த கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுத்து உயர்வான வாழ்க்கையை உன் கைகளில் பரிசாக நான் கொடுக்கத்தான் போறேன். உன் கவலை எதுவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு நடக்க போற விஷயமெல்லாம் கண்டிப்பாக உன் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுத்து உன் வாழ்க்கையையும் உயர்த்திவிடும். நானும் உனக்கு துணையாக இருந்து உன்னை சிறப்பான வாழ்க்கையை வாழ வைக்க போறேன். என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையில எது வந்தாலும் உன்னை விட்டு எது போனாலுமே கூட உன் கூடவே தான் நான் இருப்பேன் என்பதை உணர்ந்து கொள். உனக்கு எதிராக நடப்பதெல்லாமே நல்லதாக முடியும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ ஒருபோதும் பயம் கொள்ளாதே என் செல்வமே. உனக்கு எந்த கவலையோ கலக்கமோ வேண்டாம். யாம் இருக்க பயமேங்கிறது போல இந்த முருகப்பெருமான் யாம் இருக்கும் வரை என்னுடைய அன்பு குழந்தைகள் யாருமே கஷ்டப்படக்கூடாது.
இந்த உலகத்தில் இருள் சூழ்ந்தாலும் கூட உன்னுடைய வாழ்க்கைக்கான ஒளியாக நான் வந்து நிற்பேன். கடந்த மாசத்துல, கடந்த காலத்துல போன நாட்கள்ல எல்லாம் உனக்கு வரவிருந்த சிக்கல்களும் பிரச்சனைகளும் என்னன்னு உனக்கு தெரியாது. விபத்து நேர்ற மாதிரி இருந்த போதும், நீ கீழே தவறி விழுகிற மாதிரி இருந்த போதும், உனக்கு அடிபடக்கூடிய வாய்ப்பு இருந்த போதும் கூட நான் தான் உன்னை காப்பாத்தினேன்னு உனக்கு தெரியுமா? ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கே தெரியாம நான் உன் கூட இருந்து உன்னை காப்பாத்திக்கிட்டு தான் இருக்கேன். பல சமயங்கள்ல நீ கவனக்குறைவா எதையாவது செஞ்சிடக்கூடாது, சிக்கல்ல மாட்டிக்கிற கூடாதுன்னு தான் நானும் உன் கூடவே இருந்துகிட்டு இருக்கேன். அது நடந்துருமோ இது நடந்துருமோன்னு தப்பா நினைச்சு எதிர்மறையா யோசிச்சு பயப்படாத. எது நடந்தாலும் அதை சரி செய்ய நான் இருக்கேன்னு நம்பி தைரியமா நேர்மறை எண்ணத்தோட விழிப்போட இரு. நீ நிதானமாக இருந்தாலே என் அருளால உன் வாழ்க்கை அழகாய் மாறிடும். உன்னுடன் உனக்கு துணையாக பாதுகாப்பாக இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உனக்கான ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக தான் உன் அப்பன் murugan போராடிக்கிட்டு இருக்கேன். இப்போது உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு எதையாவது சொல்லிடாம, எதையாவது பேசிடாம, எதையாவது செஞ்சிடாம என்ன நடந்தாலும் அதை அமைதியாக கடந்து செல். மற்றவங்க உன்னை தப்பா பேசினாலும், உன்கிட்ட தப்பா நடந்தாலும், அல்லது நீ தவறே செய்யாம உன்னை பத்தி தப்பா பேசினாலும் உணர்ச்சி வசப்பட்டு சண்டைக்கு போகாம வாழ்க்கையில இது எல்லாத்தையும் கடந்து வரணும், நம்ம தைரியமா இருக்கணும்னு புரிஞ்சு செயல்படு. உன் எதிர்காலம் உன் கைகள்ல இருக்கு. நிச்சயமா உன்னால ஜெயிக்க முடியும். இவங்க எல்லாரும் முன்பாகவும் உன்னால வாழ்ந்து காட்டவும் முடியும். ஏன்னா உன் பக்கத்துல நான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த மாய வலையிலும் யாருடைய வலையிலும் சிக்கிக்காம உன்னுடைய வேலைகளை மட்டும் நீ சரியா செஞ்சினா, முருகா முருகான்னு என் நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருந்தீனா, கூடிய விரைவில் அதற்குரிய பலன் மிக பெருசாக உன் வாழ்க்கையில கிடைக்கும் என் செல்வமே. கர்ம வினைகள் உனக்கு துன்பத்தை கொடுத்தாலும், முன்ஜென்ம பிறவி பாவங்கள் உன்னை பாடாய் படுத்தினாலும், அதிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரே வழி கடமையை சரியா செய்யறது தான். வீடா இருந்தாலும் சரி, நீ வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, உன்னுடைய வேலை என்னவோ உன்னுடைய கடமை என்னவோ அதை சரியா செய்யணும். உனது தர்மமும் கடமையும் எது என்பதை உணர்ந்து நீ சரியாக செய்யும் போது உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் எந்த தங்குதடையும் இல்லாம உன் அப்பன் murugan நான் வந்து உன் கைகளில் கொடுத்துருவேன். இந்த அப்பாவின் வாக்கு ஒருபோதும் பொய்யா போகாது. கண்டிப்பா இன்னைக்கு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியா உனக்கு சாதகமாகவே நடக்க போகுது.
ரொம்ப நாளா நீ ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பத்தியா? நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலாமான்னு யோசிச்ச பத்தியா? அந்த நல்ல காரியத்தை இப்போதே செய்ய ஆரம்பி. இது கண்டிப்பாக உனக்கான சிறப்பான ஏற்றம் தரும். நீ உன் வாழ்க்கையில முன்னேற்றத்திற்காக என்னென்னவோ செய்யலாம்னு திட்டம் போட்டு வச்சாலும் அது எதையுமே செய்ய முடியாம இருக்கிறோமே நினைச்சு வருத்தப்படுறது எனக்கு தெரியும். தைரியமா நீ என்ன செய்யணும்னு நினைச்சாலும் துணிஞ்சு செய்யி. இனிமே நீ எதை செய்ய நினைத்தாலும் அதை உனக்கு வெற்றியாக நான் மாற்றி தருவேன். உன் குடும்பத்துக்கும் உனக்கும் மகிழ்ச்சியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் கர்ம வினைகள் எல்லாம் முடிஞ்சு போயிருச்சு என் செல்வமே. நீ எதிர்பார்த்ததை விட இனி உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்க போகுது. என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு இருக்கு. நானும் உன் பக்கத்திலே தான் இருக்கேன்றதை நினைச்சுக்கிட்டு தைரியமாக வாழ ஆரம்பி. நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் நிதானமா கேளு. உன் பொறுமையை சோதிக்கும் விதமாக பல விஷயங்கள் நடந்தாலும் நீ பொறுமை இழக்க கூடாது என் செல்லமே. இப்பவும் உனக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்க அத்தனை பிரச்சனைகளையும் தலைகீழாக மாத்தி எல்லாவற்றையும் உனக்கு நன்மை செய்யும் விதத்தில் நான் மாத்திடுறேன். நீ ஒருபோதும் பயப்படாதே. உன்னுடைய இந்த நிகழ்கால எண்ணங்கள் பயமில்லாததாக, தைரியமானதாக, துணிவானதாக, நம்பிக்கை உள்ளதாக இருக்கும் பட்சத்துல உன் வருங்கால வாழ்க்கை தானாகவே சந்தோஷத்துக்குரியதா, மகிழ்ச்சிக்குரியதாக அமைஞ்சிடும். மொத்தத்துல உன் எதிர்காலங்கிறது இப்போ நீ செய்யக்கூடிய விஷயங்களையும் வேலைகளையும் பொறுத்து தான் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோ. நீ எதை பத்தி அதிகமா யோசிக்கிறியோ, எந்த விஷயத்துல அதிகமா கவனம் செலுத்தி தெரிஞ்சுக்கிறியோ அதுதான் உன் வாழ்க்கையில நடக்கும். அதனால எப்போதும் நல்லதை பத்தி யோசிச்சுக்கிட்டு நல்ல விஷயங்களை மேற்கொண்டு தெரிஞ்சுக்கிட்டே இருக்க முயற்சி செய். ஒரு விஷயத்தை பத்தி நீ தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி செய்யும் போதே அதை பற்றிய எல்லா விஷயங்களும் தானாக உன் கண்ணு முன்னால வந்து விழுகும். நீயும் அதை பார்த்து தெரிஞ்சு கத்துக்கிட்டு உன் வாழ்க்கையில உன் எதிர்பார்ப்பையெல்லாம் நிறைவேற்றிக்கலாம். இப்போ நிறைய கஷ்டங்களை பார்த்து பார்த்து உன் மனசு கொஞ்சம் பக்குவப்பட்ட நிலைமைக்கு வந்துருச்சுன்னு எனக்கு தெரியும். எப்படிப்பட்ட சூழ்நிலையில அடுத்தவங்க செய்யற தப்பையும் அடுத்தவங்க செய்யற துன்பத்தையும் நினைச்சு மறுபடியும் உன்னை நீயே தண்டிச்சுக்க கூடாது. அடுத்தவன் 1000 தப்பு செய்யட்டும், தவறு செய்யட்டும், நீ எதையும் கண்டுக்காம நீ சரியான பிள்ளையாக, சரியான விஷயங்களை செய்யக்கூடிய ஆளாக இருந்துவிடு என் செல்வமே. உன் மனசு மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும்படியும் உன்னுடைய செயல்கள் மட்டும் சரியாக இருக்கும்படியும் பார்த்துக்கோ.
உன் மனசுல கெட்ட எண்ணங்கள் வந்தா அதை கவனமாக தவிர்த்து விடு. உன் வாழ்க்கையில யாராவது கெட்டது செஞ்சாங்கன்னா அவர்களுக்கான தண்டனையை நான் பார்த்துக்கிறேன். நீ தேவையில்லாம கெட்ட செயல்களையும் அடுத்த கெட்ட மனிதர்களையும் பற்றி யோசிக்கும் போது உன் புத்தி உன் மனசு ரெண்டுமே பலவீனமாகும். அதனாலதான் தேவையற்ற விஷயங்களையும் தேவையற்ற மனிதர்களையும் பத்தி யோசிக்காதன்னு சொல்றேன். உன் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைகிறதுக்கு என்ன செய்யணும்னு யோசி. அதே போல நீ மாயையிடம் மாட்டிக்கொள்ளாதே. மாயையான பல விஷயங்களும் பொய்யான பல விஷயங்களும் பொய்யான மனிதர்களும் இந்த உலகத்துல போட்டி போட்டுக்கிட்டு நிறைய இருக்காங்க. அதையெல்லாம் கவனமாக இருந்து நீ கலட்டி விட்டுட்டு செய்ய வேண்டிய சரியான விஷயங்கள்ல கவனம் செலுத்து. உனக்கான அன்பு மாறுதலும் உனக்கான வாழ்க்கைக்கான சந்தோஷமும் என் மடியில தான் இருக்கு. அதை உனக்கு தாராளமாக கொடுக்க தயாராக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு தேவைக்காக அவர்களின் காரியத்துக்காக உறவுகள் உன்னை பயன்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சும் கூட நீ அமைதியா எல்லாருக்கும் கூட இருந்து அவங்க எதிர்பார்க்கறதையெல்லாம் செஞ்சு கொடுக்குற. ஆனாலும் உன் மனசுல என்ன வலியும் வேதனையும் கவலையும் இருக்குன்னு அவர்களுக்கு தெரியாது. ஆனா அனைத்தும் நான் அறிவேன் அல்லவா? உன்னை தேவை இருக்கிற வரைக்கும் தூக்கி வச்சு கொண்டாடுற இதே மனிதர்கள், ஆனா உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்க தேவையெல்லாம் பயன்படுத்திக்கிற இந்த மனிதர்கள் தேவை முடிஞ்சு போனதுமே உன்னை தூக்கி எறிஞ்சிடுவாங்கன்றதை தெரிஞ்சுக்கோ. எப்போதும் அமைதியாக நீ இருப்பதை விட கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் இருப்பதுதான் மேலானது. கண்கள்ல நீரோட கவலைகளை மூழ்கி போகாதே. கண்டிப்பாக உன்னுடைய இந்த நிலைமையை உன் அப்பன் murugan நான் மாத்தி காட்டுறேன். என் அன்பை பரிபூரணமாக முழுமையாக உனக்கு நான் கொடுத்துட்டேன். என் பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு உனக்கான வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. நீயும் அங்க இங்கன்னு எல்லா கோயிலுக்கும் போயிட்டு என்னுடைய கோயிலுக்கும் வந்து வணங்குற. ஆனா எந்த சாமி உன்னை கைவிட்டாலும் எந்த தெய்வம் உன்னை கண்டுக்காம விட்டாலும் இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் நிம்மதியாக வாழ வைப்பதற்கான அத்தனை விஷயங்களையும் உனக்காக நான் செஞ்சு தர்றேன். நீ ஒருபோதும் வருந்தாதே. முழு மனசோட என்னை நம்புனினா உன் வாழ்க்கையை அழகானதாக, அற்புதமானதாக, சிறப்பானதாக சீர்தூக்கி நிறுத்துவேன். நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நிச்சயம் சிறப்பாகவே நடந்து முடிய போகுது.